Mahanadhi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது? என்ன தான் விஜயும் காவேரியும் ஒரு ஒப்பந்தத்தோட அடிப்படையில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையே வந்து பார்த்திங்கன்னா காதல் மலர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த vijay எதுக்காக தான் nivin ஐ கூப்பிட்டு எல்லா உண்மையும் சொன்னார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா nivin மீண்டும் நமக்கு kaveri ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்க போகிறா அப்படிங்கிற சந்தோஷத்தில் இப்போ இருந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே என்னடானா நம்ம விஜயும் காவேரியும் ஒருத்தரை ஒருத்தரை விரும்ப தொடங்குறாங்க. ஸோ இப்போ நம்ம விஜயோட பழைய பிளாஸ்பேக் காதலை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம காவேரிக்கு விஜயை இப்போ ரொம்பவுமே பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நம்ம விஜய்க்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே kaveri சில செயல்கள்லாம் செய்கிறாங்க. ஸோ promo வில் கூட வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கே நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு கொண்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பரிமாறுறாங்க kaveri. அது மட்டும் இல்லை, நம்ம vijay கிட்ட வந்து கலகலப்பாக பேசுகிறாங்க. ஸோ பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் kaveri மாதிரி ரெண்டு குழந்தை வேணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம kaveri vijay கிட்ட தனியாக வந்து என்னையே உங்களால் சமாளிக்க முடியல, இன்னும் என்ன மாதிரி ரெண்டு குழந்தை வந்தால் எப்படி சமாளிப்பீங்க அப்படின்னு கேட்டு சும்மா கிண்டல் பண்ணுறாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.